இந்த மாதிரியான நபர்களுக்கு நாங்க செய்யக்கூடிய ஏகத்துவ அழைப்பு பணி கர்ண கொடூரமாகத்தான் தெரியும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச அந்த தாவா பணி இவர்களுக்கு கர்ண கொடூரம். அதுதானே நிலைமை. இதுதானே இவர் இப்ப என்ன சொல்ல வர்றாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல இந்த பேராசிரியர் இருந்தாருன்னா சொல்லியிருப்பாரு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்தது சரியில்லையே, ஒரு பன்முகத்தன்மை மக்கள் கொண்ட வாழ்கின்ற ஒரு நாட்டிலே இந்த மாதிரி வந்து ஒரு சிலையை அடிச்சு நொறுக்கலாமா, இது வந்து இப்படி மோசமான ஒரு வேலையை செய்து கொண்டு அவர் இப்ராஹிம் அல்லாஹ்வுடைய தூதர் வேற சொல்லிக் கொண்டிருக்கிறார் இருப்பாங்க. நல்ல வேலை அல்லாஹ் காப்பாத்திட்டான். அப்ப இப்படி இருக்கின்றது நிலைமை. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சகோதரரை பிடிச்சு கேட்டாங்களே, அவர் வந்து இணை கற்பிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை கவனிக்கல, ஏன் நீ கண்டிக்கல, தாடியை பிடிச்சு கேக்குறாங்க, எப்படி நீ விட்ட என்று சொல்லி கர்ண கொடூரம் மூசா நபி செஞ்சது பாத்துக்கிறீங்க. அப்ப இந்த மாதிரி நபிமார்கள் செய்த அடிப்படையில் அழைப்பு பணி செய்யக்கூடியது கர்ண கொடூரமாக இவர்களுக்கு தெரிகின்றது என்றால் அப்ப இவர் யார் என்று விளங்கிருச்சா இல்லையா? தெல்ல தெளிவாக விளங்குகின்றது.